ஜென்சி உலகில் தளபதி விஜயா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக வளர்ந்து வரக்கூடிய பிரதீப் ரங்கநாதனோட டியூட் வந்திருக்கு. எப்படி இருக்கு படம்? ஒரு பக்கம் அதுலேயும் வந்து ஊம குத்தெல்லாம் குத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன மேட்ரு?
நீங்கள் அதில் ஒருத்தர் பேரை விட்டுட்டீங்க. ஜென்சி கிட்ஸில் தளபதி சொன்னீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்னீங்க, தனுஷை விட்டுட்டீங்க. அவரையும் சேர்த்துக்கங்க,
ஆமாம், கரெக்ட், சேர்த்துருக்கணும்.
அவரையும் சேர்த்துக்கோங்க. இந்த மூன்றும் கலந்த கலவை தான் பிரதீப் ரங்கநாதன். படம் எப்படி தெரியுமா இருக்குது? இது எங்கள் ஊர் பக்கம் ஒன்று சொல்லுவாங்க, ஏன்டா வெண்ணெய் திருடுறது ஒருத்தன், விரல் சூம்புறது இன்னொருத்தனாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தாலி கட்டுறது ஒருத்தன், புள்ள வைக்கிறது இன்னொருத்தன். இதுதான் படத்தோட கதைக்கரு. ஒரு படத்தில் சத்யராஜ் தான் நினைப்பார், ஏதோ வடிவேல்கிட்டே ஏதோன்னு, எனக்கு இந்த புகை இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, மேரேஜ் நிறைய டிஸ்டர்பன்ஸு, அதனால நான் என்ன பண்ணுறேன், நீ தாலியை கட்டிடு, நான் ஃபஸ்ட் நைட் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவேன் தெரியுமா? அது ஏதோ இன்ஸ்பயர் ஆயிருக்குமா என்னன்றது தெரியல, டேரக்டர் அதையே பிடிச்சிட்டாரா என்னன்றதும் தெரியல. ஸோ அந்த பாயிண்டில் தான் இந்த ஒரு கதையை எழுதி வச்சிருக்காரு. இது டூ கே கிட்ஸுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எழுதியிருக்காரு. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, முப்பது வயசு ரஜினிகாந்தை மனசில் வச்சு தான் நான் இந்த கதையை எழுதுனேன்னு வேற சொன்னார் பார்த்தீங்களா? எனக்கு அந்த இடத்துல நெஞ்சு வெடிச்சிருச்சு. இது இவ்வளோ பிரச்சனைகள் என்னடா இவ்வளோ ஹைப் கொடுக்குற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கதையை கருவை சொல்கிறேன் கேளுங்க. பிரியாத வரம் வேண்டும், பூவேல உன் வாசம் படத்தில் வர அந்த ஜோடிகள் மாதிரி, அஜித் ஜோதிகா மாதிரி, பிரசாந்த் ஷாலினி மாதிரி, மமிதா பைஜுவும் பிரதீப் ரங்கநாதனும் சின்ன வயசுல இருந்தே சொந்தக்காரவங்க. தங்கச்சி பையன், இது பொ பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேயே இருப்பாங்க. இது ஒரு உதவுக்கிற, அது ஒரு உதவுக்கிற. ஆனாலும் அப்பா வந்து ஒரு பெரிய மினிஸ்ட்ரு, அம்மாவுக்கு வந்து அப்பா பிடிக்காது, அதாவது தங்கச்சிக்கு வந்து பிடிக்காது அண்ணனை. இப்படி இருக்கிற இடத்துல ரெண்டு பேரும் வளர்றாங்க. அதில் வந்து மமிதா பைஜு லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணும்போது இவர் அக்செப்ட் பண்ணிக்கிறார், எனக்கு உன் மேலே ஃபீல் வரல சின்ன வயசுலேருந்தே அப்படின்னு. அது வரைக்கும் வராத ஃபீல் வந்து அந்த பொண்ணு ஊரை விட்டு போன உடனே இவருக்கு ஃபீல் வந்துருச்சு. ஃபீல் வந்து இவர் போய் கல்யாணம்னு சொல்லும் போது உடனே வந்து என்ன ஏதுன்னு கேட்காம உடனே கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிடுறாங்க. கல்யாணத்துக்கு போய் அங்கே போய் அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சா அந்த பொண்ணு என்ன சொல்லிருச்சு, எனக்கு வந்து நீ போன கேப்பில் வந்து இன்னொரு பையன்கிட்ட நான் பேசினேன், அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ஸோ நான் வந்து அவன் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டான். ப்ரப்போஸ் பண்ணதுக்கு நீ என்ன சொன்ன? நான் அதை ஏதாவது சொல்லாமன்னு யோசிக்கும் போது தான் நீ வந்து ஓகே சொல்லிட்டேன்னு அப்பா சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, இப்போ நான் நான் அவனை லவ் பண்ணுறேன்னா உன்னை லவ் பண்ணுறான்னு தெரியலன்னு பிரதீப் ரங்கநாதன் கட்டி பிடிச்சிருவாங்க. அடே எங்கள் அப்பா என்னடா இது அப்படின்னு. அப்புறம் யோசிக்கும் போது வந்து அவன் வர்றான் அப்படின்னும் போது நீ அவனைத்தான் லவ் பண்ணுறேன்னு இவர் ஒன்று டிசைட் பண்ணிக்கிறாரு. இவர் உடனே அந்த ஷாஜகான் படம் பார்த்தீங்களா, உண்மை காதல்னா சொல்லணும் உயிர் கொடுக்கணும்னு விஜய் வந்து ஷாஜகான் படத்தில் இன்ஸ்பயர் ஆகி அந்த காதலியை சேர்த்து வைப்பார் தெரியுமா? அது மாதிரி இவர் வந்து என்ன பண்ணுவார், அந்த காதலை சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுவார். அப்போ ஒரு உண்மை தெரிய வரும், சரத்குமாரே ஒரு பெரிய ஆணவ கொலை கொலகாரன்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வரும். அப்போ வேற வழியே இல்லாமல் இதுலேருந்து ஒரு பெரிய மனுஷன் வந்து எப்படா தப்பிக்கிறதுன்ட்டு இவங்களாம் என்ன பண்ணிக்குவாங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. இந்த கல்யாணத்தை பண்ண உடனேவும் உடனே வெளிநாட்டுக்கு போயிடலாம், அது பண்ணலான்னும் போது அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை என்ன திடீர்னு பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு வருவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஊரே கொண்டாடும். என்னடான்னு பார்த்தா அது ப்ரெக்னென்சி காரணம் அவங்க காதலை அப்படின்னு. சம்மந்தமே இருக்காது. என்னடா காதலைன்றாங்க அப்படின்னு ஊரே கொண்டாடும். அப்புறம் ஒரு கட்டத்தில் இந்த ஆணவ கொலை, இந்த ப்ரெக்னெண்ட்டு, இன்னொரு ஜாதிக்கார பையன், இதெல்லாம் எப்படி ஒன்று சேர்றாங்களா இல்லையான்றதான் கதை.
அப்போ இந்த மாரி செல்வராஜ் படம் எனக்கு பிடிக்காதுப்பா, இந்த மாதிரி படம்லாம் நான் பார்க்க மாட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு குரூப் டிக்கெட் எடுத்து டியூட் படத்துக்கு போயிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் எந்த மைண்ட் செட்டோட படம் பார்த்துருப்பாங்க?
எப்பா அதுக்கு நான் மாரி செல்வராஜ் படத்தையே பார்த்துருந்துருக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் போயிருந்துருப்பாங்க. டியூடு படம் டூ கே கிட்ஸ்க்கான படம்னு சொல்கிறாங்களே, டூ கே கிட்ஸ் எல்லாருமே ஒன்றும் அப்படியே கல்ச்சர்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்களாம் இல்லை சார். டூ கே கிட்ஸ்லேயும் மாரல் வேல்யூஸும் எத்திக்கல் வேல்யூ சொல்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த கதை கருவே தப்பு. நீங்கள் நீங்கள் தாலிக்கு வந்து நீங்கள் வேணால் வேல்யூ கொடுக்காம இருக்கலாம், ஆனால் உங்கள் அப்பா அம்மா அந்த வேல்யூ கொடுத்து தானே இந்த வரைக்கும் பிள்ளைன்னு சொல்லி கரெக்டாக வளர்த்து வச்சிருக்காங்கல்ல. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றதுக்காக அவ்வளோ பெரிய மினிஸ்டர் வந்து அவர் ரொம்ப சிம்பிளாக அசால்ட்டாக பண்ணிடுறாங்க எல்லாத்தையும். லாஜிக்கே பார்க்கறது இல்லை. திடீர்னு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுவாங்களா, அது வரைக்கும் மினிஸ்டர் எந்த ஊரில் போய் படுத்துக்கிட்டு இருந்தாருன்னு தெரியல. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண உடனே நீ டைவர்ஸ் பண்ணி அவன் டைவர்ஸ் பண்ணான்னு கேட்பாங்களாம். திடீர்னு அடிப்பானா, திடீர்னு சேர்த்துக்குவாங்களாம், ஒன்றுமே புரியாது. ஒரு அதுல எல்லாம் ஒரு ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு குழந்தை சரத்குமாரை காப்பாற்றுன்னு ஒரு சீன்லாம் சொல்லுவாங்க. டூ கே கிட்ஸ் விழுந்து வந்து சிரிக்கிறாங்க ஏ அப்படின்னு. அதுக்கு ஒரு லாஜிக்குன்னு வேறு ஒன்று சொன்னாங்க. ஆத்தாடி முடியல. இதில் ஹைலைட்டான விஷயம்னா நம்ம Pradeep Ranganathan அடேங்கப்பா ஃபோனை இப்படி பிடிச்சி தூக்குறாரு, சாக்லேட்டை இப்படி பிடிச்சி தூக்குறாரு. கேட்டால் அது ஒரு ஸ்டைலாக ஒரு மேனரிசமாக கல்யாண மேடையிலேயே போய் நின்று பொண்ணு கல்யாணம் பண்ண என்னை ஏண்டி பிளாக் பண்ண, என்னை ஏண்டி கட் பண்ணிட்டு இவனை கல்யாணம் பண்ணேன்னு அங்கேயே போய் பேசுவாராம். அந்த ஊர்லேயே சண்டை போடுவாராம், ஒரு பெரிய ஃபைட் வருமா. அப்படியே அந்த பெட்ரோல் கன் எடுத்து வச்சு அடிப்பாராம். அலப்பறை தாங்க முடியல. நாம சுல்லான் படம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து தனுஷ் வந்து ஒரு ஆக்ஷன் அவதாரம் எடுக்கிறாப்புல. அது வரைக்கும் தனுஷ் படம் எல்லாமே ஹிட்டு. உடனே ஆக்ஷன் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த திருமலை படத்தோடைய இயக்குனர் வந்து அந்த படம் பண்றாரு.
ரமணா
ஏய் சுல்லா சுருண்டுருவ அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு. வச்சு செய் செய்ன்னு செஞ்சு அனுப்பிச்சு விட்டாங்க.
சோசியல் மீடியா இல்லாத காலகட்டம் அது.
இல்லாத காலகட்டத்திலேயே வச்சு செஞ்சு அனுப்பிச்சுட்டாங்க.
அப்போவே அப்படி
ஏய் எப்பா முடியலடா எங்களால். தனுஷுக்கே அந்த கதி. புதுப்பேட்டையில் வந்ததுக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக டியூன் பண்ணி டியூன் பண்ணி டியூன் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஏற்றாப்புல கொண்டு வந்து அப்போயும் ஓடலை. அதுக்கப்புறம் தனுஷ் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை பார்க்கறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நீ இப்போத்தான் நீ வந்திருக்க, வந்த உடனே நான் வந்து ஒரு மாசு காட்டுறேன், கெத்து காட்டுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், இந்த ஸ்டைல் பண்ணுறேன், அந்த ஸ்டைல் பண்ணுறேன்னு அடேங்க அப்பா முடியலடா எப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஓவர் டூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஓவராக நான் வந்து இது பண்ணுறேன். அதே மாதிரி ஸ்டைல் மேனேஜ் பண்ணுறேன், அப்புறம் எமோஷன்ஸ் நான் மறைக்கிறேன். எல்லாமே என்ன தெரியுமா, ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். கடைசியில் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் என்ன என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கிரிஞ்சு பூமர் உனக்கு என்னடா தெரியும் இந்த படத்தை பற்றின்னு தான் சொல்லுவாங்க. சொல்லிட்டு போங்கய்யா. ஏ அதுக்காக வந்து தலைவர் இப்போ ரஜினி வராரு அப்படின்னா ஒரு ஸ்டைல் அப்படின்னா சூப்பராக இருக்குன்னு நம்ம ஏன் கொண்டாடணும்னா, அன்றைய காலகட்டங்களில் ஸ்டைலில் ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, யார் யார் ஒருத்தன் போகும்போது சிகரெட்டை இப்படி பற்ற வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போகிறான், அது யாருமே பார்க்கல. அவராக ஒன்று கிரியேட் பண்ணுறாரு, இப்படி வைக்கிறாரு, போகிறாரு. ஊர்லேயே ஷூ இப்படி தான் கட்டுவாங்க, நம்ம ஆள் இப்படி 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 திரும்பி கட்டுவார். அது ஒரு ஸ்டைலு.
எல்லாரும் இப்படி உட்காரும்போது இவர் மட்டும் இப்படி வச்சுட்டு இப்படி பார்ப்பாரு. அது ஒரு ஸ்டைலு வித்தியாசமாக இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னும் போது அதை ரசித்தோம். நான் ரசித்ததே நீ திருப்பி வந்து ஒரு மூணு வருஷம் அதுக்கடுத்து பண்ணதை எடுத்து ஒட்டு ஒட்டுமொத்த
நம்ம பார்த்துருக்கோம், ஜென்சி கிட்ஸுக்கு தெரியாதுல்ல, அதனால அங்கே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாரு போல.
ஜென்சி கிட்ஸுக்கு தெரியாதெல்லாம் கிடையாது சார். இப்போ இன்ஸ்டா திறந்தோம்னா ஒன்று இந்த ரஜினி இந்த ஸ்டைலு சிகரெட்டு பிடிச்சி படிக்கட்டில் ஏறி வர ஸ்டைலேருந்து எல்லாமே இருக்குது. தலைவரோட ஒவ்வொரு ஹேண்ட் ஸ்டைல் இப்போ பாருங்கள், இன்ஸ்டாகிராம் பாருங்கள், ரீல்ஸில் இந்த பிரதீப் ரங்கநாதன் இப்படி ஹேண்ட் இப்படி காட்டுறது, தலைவர் ஒவ்வொரு இடத்துலையும் கபாலி படத்தில் இப்படி காட்டுறது, அந்த ஒரு தடவை சொன்னாங்கிறது, இந்த கையை வச்சு என்னென்ன விரல் வித்தையெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே தெரியும். எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்து சிம்பு தான் அந்த கையை வச்சு அளவுக்கு அதிகமாக விரல் வித்தை பண்ணுவார். அவரே அடங்கிட்டார். இப்போ இவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு அடி விழும், விழுந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் சரியாகும். இவ்வளவு தேவையில்லை. இந்த கதைக்கருவே ஒரு தப்பான கதைக்கரு. ரெண்டாவது லாஜிக்கே எல்லாமே எப்படி சரத்குமார் அக்செப்ட் பண்ணாருங்கிறதும் தெரியல. மூணாவது வந்து ஏதோ ஒரு கொண்டாட்ட மனநிலையில எடுத்தால் எல்லாமே ஏற்றுக்குவாங்கன்ற நினப்புல ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அப்படியே எல்லாமே தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா வந்து நிற்கிது. படமாக பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கதைக்குள்ளே போகுது. அதுக்கடுத்து ஒரு அந்த இன்டர்வல் பிளாக் முன்னாடி கொஞ்சம் காட்சி நல்லா இருக்குது, சரி நல்லா இருக்குது அப்படின்னு போகிறோம். செகண்ட் ஹாஃப் அந்த கதையை உல்ட்டா பண்ணி ஒன்று பண்ணுறாங்க, ஜவ்வா இழுக்கிறாங்க. தேவையே இல்லை, அவ்வளோ விஷயங்கள் தேவையில்லை. ப்ராங்க் பண்ணுறோம் அதுங்கிற விஷயம் ப்ராங்கே தடை பண்ணிட்டாங்கன்னா என்னன்னு நீங்கள் ப்ராங்க் பண்ண போகிறீங்க? இந்த கல்ச்சர்லாம் வந்து இப்போ ஜாலி அதுன்னா அது எவ்வளோ பின் விளைவுகளை கொடுக்கும்னா, ஆடைன்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஸோ எதுவுமே புரியாமல் ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு நம்மளை உட்கார வச்சு பாருங்க. அது தீபாவளி கிராண்ட் தீபாவளிக்குன்னா அவன் தலை தீபாவளி கொண்டாட வருவான். அவன் பொண்டாட்டியை பார்த்து என்ன சொல்லுவான்? இப்படி மேலேங்கிலையும் பார்க்க மாட்டாங்க குடும்பத்தோட உட்காந்து பார்க்கும்போது. என்ன அது தாலி கட்டுறது ஒருத்தன், பிள்ளை வைக்கிறது இன்னொருத்தன், கேலி கூத்தாவில் இருக்குது அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? உங்களுக்கு கல்ச்சரல் வேல்யூ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கல்ச்சரல் வேல்யூ மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களையும் கொஞ்சம் சிந்திக்கணும் இல்லையா?
படம் ஓடுமா?
ஓட்டிடுவாங்க
ஓட்டிடுவாங்கன்றீங்க. தீபாவளி சீசன்றதுனால போய் எப்படியும் போய் பார்த்துருவாங்க.
சார். இங்கே வந்து ஒரு குரூப்பிசம் ஒன்று இருக்குது. இந்த குரூப்பிசம் எப்படி தெரியுமா? டேய் என் தலைவன் படத்தை பற்றி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு பேசியே வந்து ஓட்டுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. இன்னொரு குரூப்பு நார்மலாக பேசுகிற குரூப் இங்கே அடிபட்டு போச்சு. இன்னொரு குரூப்பு அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் மட்டும்தான் இங்கே ஜெயிக்கும். இங்கே பிரதீப் ரங்கநாதனுக்கு ஆப்போசிட்டாக யாருமே கிடையாது. அதனால் இந்த குரூப்பிசத்தில் வந்து ஓட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது ஸ்க்ரீன்ஸும் அதிகம், பிஸ்னஸ் வேல்யூஸும் அதிகம்.
மூணு படத்தில் இந்த படத்து தான் அதிகமாக ஸ்க்ரீன்ஸு.
ஆமாம், இந்த படத்துக்கு தான் ஸ்க்ரீன்ஸ் அதிகம்.
ஓ,
தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயுமே அதிகம். பைசனுக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் கொஞ்சம் கம்மியான பிஎன்சி தானே. ஆனால் கம்பேரிட்டிவ்லி எனக்கு பைசன் தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர். இன்னும் சொல்லப்போனால் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து ஒரு அழகான ஒரு விஷயத்த வந்து கம்பேர் பண்ணிருப்பாப்புல. உழைப்பு, துருவ விக்ரமுடைய அந்த உழைப்பு இருக்கு இல்லையா, இங்கே பிரதீப் ரங்கநாதனுக்கு இருக்கிறதுக்கும் இங்கே அதான் அதிர்ஷ்டங்கிறது சில நேரங்களில் வந்து எல்லா இடத்துலையும் கை கொடுத்துறாது.
இவருக்கு வந்து ஏதோ அதிர்ஷ்டம் கை கொடுத்துருச்சு வந்துட்டாரு. துருவ் விக்ரமும் முழுக்க முழுக்க பிழிஞ்சு எடுத்து ஒரு வேலை பார்த்துருக்காரு மாரி செல்வராஜ். அப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சில நேரங்களில் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காம போயிடும். ஆனால் உழைப்புக்கு மரியாதை இருக்கும். இங்கே இந்த எந்த உழைப்புமே கிடையாது. ஆனாலும் இந்த மக்களுடைய இந்த ஜென்சி கிட்ஸோட மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம பாகுபாடு பார்த்து ஒன்று பண்ணுறோம் இல்லையா? ஜென்சி கிட்ஸே சிரிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் அதில் இருக்குது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இது பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
லவ் டுடே அவருக்கு பெரிய ஹிட்டாக அமைஞ்சுது. அதுக்கு அடுத்து பண்ண படம் டிராகன், அதுவும் பெரிய ஹிட்டு. அந்த க ரெண்டு படங்களை கம்பேர் பண்ணும்போது இது எப்படி அவருக்கு ஒரு ஹிட்டாக இருக்குமா?
அந்த ரெண்டுலேயுமே ஒரு கதை கருங்கிற ஒரு பாயிண்ட் நல்லா இருந்தது. லவ் டுடேல ஒரு செல்ஃபோனில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுங்க. அன்றைய காலகட்டங்களில் சூழ்நிலை நடக்கிற ஒரு பிரச்சனை தான், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அதுக்கடுத்து வந்து டிராகனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு இன்னைக்கு செமஸ்டர் எக்ஸாமில் ஒருத்தன் திருந்துறது, ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறது, ஸ்விக்கி சொமேட்டோவில் ஓட்டுறது, அப்படிப்பட்ட லைஃப் ஸ்டைலில் எல்லாருமே கடந்து வந்தாங்க. அதனால் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து நீங்கள் இந்த தாலி கட்டுற ஒரு விஷயம், தாலியை மதிக்காமல் இன்னொரு விஷயம் பண்ணுறது, இது எல்லாமே என்னன்னா அன்றைய காலத்தில் ஷாஜகான் படத்தையே ஓட்டினாங்க. ஏய் இவர் லவ் பண்ணுவாராம், இவரே வந்து லவ் பண்ண யாருக்கோ அந்த கல்யாணம் பண்ணி வைப்பாராம், உண்மை காதெல்லாம் சொல்லு உயிரை கொடுக்குறேன்னு சொல்லுவாராம், நீ என்னையா வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ஷாஜகான் படத்தையே நம்ம ஆளு கிண்டல் பண்ணாங்க. இப்போ இங்கே நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதே படத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, அவ்வளோதானே வித்தியாசம். அதில் என்ன உங்களுக்கு பிடிக்கும்? எந்த காலகட்டத்திலையும் சில கதைகள் யாருக்குமே பிடிக்காது. இந்த கதை கரு வந்து இன்னைக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாலுமே கூட அந்த மனநிலை மாறும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உயிர்னு ஒரு படம், அண்ணி வந்து கொழுந்தனார் மேலே ஆசைப்படுற மாதிரியான கதை. இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு பாருங்க அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
சங்கீதா நடிச்சிருப்பாங்க.
ஆனால் அன்னைக்கு பாருங்க அந்த படம் இன்னைக்கு அது நடக்குது இருக்கு நிறைய இடங்கள்ல. ஆனால் அன்னைக்கு வந்து அது கலாச்சாரத்தை சீர்கேடு அதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதுதான் சிந்து சமவெளின்னு அமலாபால் ஹரிஷ் கல்யாண் நடித்த ஒரு படம். மருமகள் மாமனார் ஒரு அஃபேரு, அன்னைக்கு பெரிய அடிதடியே நடந்துச்சு. அது எல்லா இடத்துலையும் இப்போ காமனாக குவைட்டாக சில இடங்களில் ரகசியமாக அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ என்னன்னா, எங்கேயோ இலைமறைக்காயாக நடக்கிற சில விஷயங்களை நீங்கள் வந்து பொதுப்படையாக பேசும்போது அது நிறைய பேருடைய உணர்வுகளை பாதிக்குதுங்கிறது உங்களுக்கு புரியலை அப்படின்னா நம்ம என்ன இயக்குனர், என்ன சமூகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? நீங்கள் சமூகத்துக்கு வந்து வித்தியாசமான கதைக்களங்கள் கொடுக்குறது ஒரு அத்தியாயம் அவசியம். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ஒரு தப்பான கதையை எடுத்து கொண்டு வந்து இதில் வந்து இதில் வந்து ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? இவர் பண்ணுறது சரியா, ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி நீ சொன்ன நீ சாகுடா அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் ஒன்று பேசுவார் சரத்குமாரை பார்த்து. அவர் உட்காந்து அழுவார். நீ நீ பண்ணுறது மட்டும் என்னமோ லாஜிக்கலி கரெக்டா, நீ எப்படி அங்கே போய் சொல்கிற அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ எல்லாமே என்னன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை கரெக்டாக எடுத்தீங்கன்னா அது கரெக்டாக நிற்கும். அது கரெக்டாக எடுக்கலை அப்படின் போது அது தப்பாக தான் போகும். மேபி இன்னைக்கு டியூடு வந்து தீபாவளி வரைக்கும் வந்து இந்த ஜென்சி கிட்ஸ் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வருவாங்கல்ல, அவங்க பார்த்ததுக்கப்புறம் ஒரு முடிவு வரும்ல, அப்போ பார்த்துக்கலாம். இன்றைக்கி கலெக்ஷன் மட்டும் தானே பேசுவோம், ரிசல்ட் அதுக்கடுத்து என்ன வருங்கிறது அப்புறம் தானே தெரியும். ஸோ பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.